ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாமியார் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க இல்லையா, அவங்க வீட்டிலேருந்து என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க, மாமியாருக்காக என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து குட்டி பையனை வந்து நேற்று நைட்டு வந்து நான் வந்து அவனுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து டபுள் ஸ்டிச் போட்டு கொடுத்துடலாம். ஏன்னா குட்டி பையன் இல்லைங்களா, அதை வந்து ஸ்டிச் பிரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு ஸ்டிச் நான் வந்து அவனுக்கு போடுறதுக்காக சொல்லியிருந்தேன். அக்கா கிட்டேயும் குட்டி பையனோட அம்மா கிட்டேயும் சொல்லியிருந்தேன், நீங்கள் கொடுங்க நான் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று முந்தா நேற்று எனக்கு கொடுத்துட்டாங்க. மிஷினில் வந்து கொஞ்சம் ஆயிலிங் பண்ணி வச்சுருந்ததுனால அந்த ஆயில் ஃபுல்லாகவே வந்து இதாகிடும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேறு துணியில் ஸ்டிச் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அவனுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து ஒரு வீடியோவும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். முதல்ல வந்து அதை பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மாமியார் வீட்டிலேருந்து என்னென்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you so much எல்லாருக்கும். சாரி, நேற்று வந்து வீடியோவில் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் at least voice over கொடுத்துருந்தாச்சும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க வீடியோ நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, ரொம்ப மன்னிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி இது வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ப்ராங்கை விட்டுட்டு மற்றபடி எல்லாமே நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? Sorry again again sorry sorry sorry. ரொம்ப எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, நிறைய பேர் ஒரு மாதிரி பேசியிருந்தீங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது நான் வாங்கி கொடுத்தது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஆ சூப்பர், நல்லா இருக்கான்னு கேட்குறான். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நடக்க முடியுதா சாமி? அவனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணதுமே அவன் அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டான். மாமியார்கிட்ட காட்டுறேன் இருங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குட்டி பையனோட ரியாக்ஷன் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாமியார் வந்து அவங்கக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்பா உள்ளே வர விடாமல், ஏன்னா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அம்மா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. வரத்துக்கே வந்து லேட் நைட் ஆகிடுச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து இந்த ஜிலேபி அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதை அப்பா கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையன் பாருங்கள் ஜிலேபி ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அப்பாவை வந்து காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஜிலேபி ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குட்டி பையன் ஒன்று எடுத்துக்கிட்டான். நான் சொன்ன மாமியார்கிட்ட, அம்மா நீங்கள் அம்மா வந்து உங்கள் அம்மா வந்து என்ன கொடுத்துருக்காங்க காமிங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அங்கே வந்து வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து கீரி பாயாசம் பருப்பு குழம்பு தாத்தா செஞ்சதாம்மா, மாமியாரோட அப்பா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், எப்படி என்னென்ன அட்டகாசம் பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். ஆனால் குட்டி பையன் வந்ததுலேருந்து இப்போ வந்து ரொம்பவே மாறிட்டான். அதிகபட்சம் இப்போ வந்து நிறைய டைம் வந்து ஆண்டி நான் உன்னை வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா, தமிழ்நாடு போயிட்டீங்களே, என்னை மட்டும் ஏன் கூட்டிகிட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாறிட்டான் குழந்த. இங்கே பாருங்கள், இதுதான் saree கொடுத்துருக்காங்க மாமியாருக்கு. இங்கே அம்மா வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னாவே அவங்களுக்காக saree கொடுத்து அனுப்புவாங்க பொண்ணுக்காக. அதுக்கப்புறம் வந்து இது அவங்களோட இடத்துலையே வந்து காய்கறிகள் எல்லாமே வந்து இது விவசாயம் பண்ணதை தான் அதையும் வந்து கொடுத்துருக்காங்க. பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர். ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு பார்க்கவே. இங்கே பாருங்களேன். ஆனால் இப்போ ரேட் வந்து ரொம்ப கம்மியாயிடும். நான் நிறைய வாட்டி நோட் பண்ணியிருக்கேன், மாமியாரோட அப்பா சைடில் வந்து ஏதாவது விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னாவே அந்த விவசாயத்துக்கான மதிப்பே இருக்கிறதில்ல. இப்போ வந்து முன்னாடி வந்து ஒரு காலிஃப்ளவரே வந்து 50 ரூபா 60 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னுமே ரேட் வாங்கியிருப்பாங்க. ரெண்டு 50 ரூபா குட்டி குட்டியாக இருக்கும், அந்த மாதிரி வாங்குவாங்க. ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. 10 ருபீஸ் கூட எடுத்துக்கிறதுக்கு கூட யோசிக்கிறாங்க மக்கள், அந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்போ போட்டாலும் அவங்க இப்படி தான் பண்ணுறாங்க. திருப்பி இன்னொரு பேட்ச் வந்தும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவரு. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒரு பவுச் மாதிரி வச்சுருப்பேன், கவர் மாதிரி. அதுக்குள்ளேயே போகவே இல்லை. இங்க பாருங்கள் என்னென்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பையன். அதுக்கப்புறம் வந்து கொலுசு கொடுத்துருந்தாங்களாம். அதை வந்து குட்டி அவங்க அம்மாவுக்கு காலுக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மாமியாருக்காக கொடுத்துருந்தாங்க கொலுசு. கொலுசு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா இருக்கு மம்மி, நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். நல்லா சிம்பிளாக அழகாக இருக்குது பார்க்க. அவங்க நானும் நினச்சேன் இது வந்து ஆகாதோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. மாமியாரும் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சிம்பிளாக ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மாமியார் நல்லா கொலுசு அதிகமாக பெருசாக பட்டையாக அதிகமாக சவுண்ட் வர்றது ஜல் ஜல்லுன்னு இருக்கணும் அந்த மாதிரி தான் வேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வேர் பண்ண மாட்டாங்க. சரி அம்மா கொடுத்தாங்கன்றதால எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்ன சொன்னாங்க போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்களுக்கு உங்கள் அம்மா கொடுத்தது நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொன்னாங்க. பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், அது எல்லாமே வந்து அவங்க விவசாயம் பண்ணது மட்டும்தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் மாமியார் வந்து பறிச்சுட்டு வந்தாங்க. கீரை வந்து மறந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நேற்று போய் கீரை எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து 2 நாளுக்கு முன்னாடி எடுத்து வச்ச வீடியோ.
இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், குட்டி பையன் பார்த்தீங்களா எப்படி செட்டப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப ரொம்ப இப்போ வந்து ரொம்ப செல்லம் ஆகிட்டான். அவ்வளோ அழகாக இது பண்ணுறான். இங்க பாருங்கள், பிங்க் கலர், அதுக்கப்புறம் வந்து ஸ்கை ப்ளூ கலர் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி saree, அதுக்கப்புறம் சிமெண்ட் கலர் மிக்ஸ் ஆன ஒரு நாலு கலர் மிக்ஸ் ஆகிருக்கு, கோல்டு அந்த மாதிரி எல்லாமே. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வாங்க, கல்யாண சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்வீட். இது வந்து தக்காளி போட்டு ஸ்வீட் மாதிரி பண்ணுவாங்க, தக்காளி ஸ்வீட்டு. இது வந்து கீரி, சூப்பராக இருக்கும். இது வந்து மிக்சர்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே கோபி, முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி நிறைய போட்டுட்டு இது வந்து குழம்பு. இன்னைக்கு வந்து இது நான்வெஜ் கிடையாது, சாதா டால்மான்னு சொல்லுவாங்க இதை. பருப்பு குழம்பு தான் எங்கே போனாலும் இங்கே. இங்கே பாருங்கள், நேற்றுலேருந்து வெறும் கல்யாண சாப்பாடு தான். ஹாய் சொல்லு சாமி, இங்கே பாரு. பார்த்தீங்களா, இங்கே வந்து கல்யாண சாப்பாடு வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. இவ்வளோ தான் சாப்பாடு. நம்மள மாதிரி அப்பளம், சாம்பார், ரசம், தயிர், வகை வகையான பொரியல்கள் அந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டாங்க. இவ்வளோ தான். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே இருக்கிற கல்யாண சாப்பாடில் வந்து எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் தக்காளியில் வந்து ஸ்வீட் செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நான் வந்து அதோட ரெசிபி வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு நான் உங்களுக்கு அந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் மாமியார் கிட்ட கேட்டு அதோட ரெசிபியோட திங்ஸ் எல்லாமே என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, தக்காளி, அதுக்கப்புறம் சீனி தேவைப்படும், அதுக்கப்புறம் என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு கன்ஃபார்ம் நான் வந்து அந்த தக்காளி ஸ்வீட், அது வந்து டொமேட்டோ கொட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, ஆச்சாரோன்னு சொல்லுவாங்கல்ல பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம வந்து ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஊறுகாவை வந்து இவங்க ஃபுல்லாகவே ஒடியாவில் வந்து கொட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆச்சாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும். Thank you so much எல்லாருக்கும். பாய்.